வணக்கம். பெங்களூர்ல Nandhini's Vibes subscriber இருக்காங்க, லக்ஷ்மி பிரியான்னு பேரு. அவங்க விதவிதமான கோலம் ஸ்டென்சில்ஸ் டிசைன் பண்ணி நமக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட்டோ அதை ஒரு ஸ்டென்சிலாக உருவாக்கி தர்றாங்க. இப்போ கோலம் போட தெரியாதவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சூப்பரான சாய்ஸஸாக இருக்குது. அதோட தெய்வ உருவங்களை நம்மளால் வரைய முடியல. இப்போ மார்கழி முழுவதும் நிறைய பேர் கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி அழகழகாக கோலம் போட்டாங்க. கோலம் போட தெரியாதவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா? அந்த ஏக்கத்தை பூர்த்தி பண்ணுற வகையில் நம்ம வீட்லேயும் நம்மளோட பூஜை ரூமில் அழகாக இந்த மாதிரி தெய்வ உருவங்களை வரைஞ்சி கோலமாக போட்டு அதில் நம்ம மஞ்சள் குங்குமம் மாதிரி கலரிங் பண்ணி எப்படி வேணால் ஒரு விளக்கேற்றி சூப்பராக நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டு பூஜை ரூமை பொறுத்த வரைக்கும் நிர்விக்ன லட்சுமி இல்லத்தில் தரை வந்து வந்து ஒயிட் பேஸ்டாக இருக்குது. அதனால நான் உங்களுக்கு என்னோட திண்ணையில், இந்த வீட்டு நிர்விக்ன லட்சுமி இல்லத்தோடைய திண்ணையில் நான் உங்களுக்கு சின்னதாக என்னென்ன ஸ்டென்சில் அனுப்பியிருக்காங்கன்றதை காட்டிட்டு ஒரு சின்னதாக நான் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு என்ன ஒரு மகான்களோட உருவம் வேணும்னாலும் சரி, உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருந்து அந்த உருவங்கள் வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு இந்த சைஸில் வேணும் ஸ்டென்சில் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பரில் லக்ஷ்மி பிரியாவை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா சூப்பராக அவங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. அதனால இப்போ நம்ம வந்து கோலம் போடுறத பார்க்கலாம். முதல்ல அவங்க எனக்கு அனுப்பியிருந்த பாக்ஸ் பாருங்க. இதுல முருகப்பெருமானுடைய வேல் வேல் வழிபாடு, வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு உதவக்கூடிய இந்த வேல் வந்து அவங்க இது கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி உயரத்துல இருக்கு, ஃபோர் இன்ச்சஸ் அகலம் இருக்கு. இந்த மாதிரி இதையே நீங்க கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாம். அடுத்தது ஸ்ரீ சக்கர யந்திரம். யந்திரம் வந்து மகாமேரு அந்த யந்திரம். இப்போ நம்ம மகாமேரு வீட்டில் வச்சு பூஜை பண்ணலை, ஆனா எனக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம மகாமேரு பூஜை பண்ணதா மனசுல ஆத்மார்த்தமா நினைச்சுக்கணும்னா இந்த மாதிரி மகாமேரு யந்திரம் வந்து பண்ணிக்கலாம். பிள்ளையார் இல்லாம ஏது? ஸோ மாசா மாசம் சங்கடகர சதுர்த்தி பூஜையில இந்த மாதிரி நம்ம பிள்ளையார் கோலம் போட்டு அவரை சுத்தி விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு பண்றது, இந்த மாதிரி இந்த கோலத்துல இவ்வளவு அழகா கொண்டு வரலாம். இப்ப நம்ம வீட்டுல துளசி மாடத்துக்கு முன்னாடி கோலம் போடணும்னாலும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்க முடியும். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னே கால் அடி, ஃபோர்டீன் இன்ச்சஸ் ஹைட்டும் ஒரு அடி அகலமும் வர்ற மாதிரி பெரிய ஸ்டென்சிலா இருக்கு. அடுத்து அவங்க அனுப்பி இருக்கிறது மாரியம்மன். மாரியம்மன் பார்த்தோன்னே எங்க அம்மா ஞாபகம் வருது. எங்க அம்மா மகமாயி தான் ரொம்ப பிடிச்ச தெய்வம். ஸோ இங்கே கருமாரியம்மனுடைய போட்டோ நம்ம பார்க்குறோம். இந்த ஸ்டென்சிலும் சரவிளக்குகள்லாம் தொங்குற மாதிரி அழகா இருக்கு. அகல் விளக்கை நீங்க சுத்தி ஏத்தி வச்சு ஜெகஜோதியா அந்த தைவெள்ளிக்கிழமையில வழிபாடு மகமாயிக்கு பண்ண முடியும். அழகான எல்லாமே பாருங்க, அப்படியே நம்ம போட்டோல பாக்குற தத்ரூபமான ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். பெரிய அம்மனும் இருக்காங்க, சிரசம்மன் இருக்கிற மாதிரி முழு அப்படியே கோயில்ல நம்ம எப்படி விக்கிரகத்தை பார்ப்போமோ அந்த ஸ்டைல்ல இந்த ஸ்டென்சில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது அவங்க வந்து எனக்கு இஷ்ட தெய்வம் மீனாட்சி. ஆனா அவங்க அனுப்ப சொன்ன நேரத்துல தவறா வந்து ஆண்டாள் அனுப்பிட்டாங்க. சரி, ஆண்டாள் வரணும்னு ஆசைப்பட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஆண்டாளுக்கும் மீனாட்சிக்குமான வித்தியாசம் நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கும் தான். மீனாட்சி வலது கையில கிளியும் ஆண்டாள் இடது கையில கிளியும் வச்சிருப்பாங்க. அப்புறம் திலகமும் ஆண்டாள் திலகம் வச்சிருப்பாங்க, மீனாட்சி நெத்தி பட்டை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான சில அம்சங்கள்ல வேறுபாடுகள் இருக்கு. ஆனாலும் ஆண்டாள் வந்திருக்காங்க. நான் எனக்கு இஷ்ட தெய்வம் மீனாட்சி வேணும்னு சொல்லிட்டு இப்போ சியாமலா நவராத்திரி வரப்போகுது இல்லையா, அதுக்கு நிறைய நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்தோடனே கண்டிப்பா உங்க கூட நான் ஷேர் பண்றேன். இப்போ நம்ம வந்து ஒரு குட்டியா இருக்கிறது சின்ன பூஜை ரூமா இருக்கு, அந்த பூஜை ரூம்ல எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிறத ஒரு குட்டி அந்த மகாமேருவோட ஸ்டென்சில் இருக்கு இல்லையா, அதை நம்ம போட்டு காட்டுறேன், நீங்க பாருங்க. அதே மாதிரி வேலும் நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா வேல்மாறல் வழிபாடு இருக்கு, தைப்பூசத்துல நம்ம முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். நீங்க இப்போ ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு அந்த டைமிங்குள்ள கிடைச்சிரும். ஸோ நீங்க இப்போ பார்க்கலாம் நம்ம எப்படி போட்டிருக்கோம்னு. நான் யூஸ்வலி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கோலமாவு ஓம் அங்காளம்மன் பூஜா சென்டர்ல. ஸோ இது வந்து அவங்களுக்கான ஒரு ப்ரொமோஷனானு கேட்காதீங்க, குவாலிட்டி நல்லா இருக்குங்கிறதுனால நான் சொல்றேன். ஸோ அவங்கள்ட்ட கூட நீங்க பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே இது தொடச்சிருக்கு, இப்போ கொஞ்சம் ட்ரையா இருக்கு. ஆனா நீங்க ஈர துணியால நல்லா தொடச்சிட்டு போட்டீங்கன்னா நல்ல பேக்ரவுண்ட் வந்து ப்ரௌனு, பிளாக்கு, இந்த மாதிரி ப்ளூ, இந்த மாதிரியான பேக்ரவுண்ட்ல வரும்போது நமக்கு நல்லா வரும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப இஷ்டமான மகாமேருவை நான் போட்டு காட்டுறேன். மகாமேருல முப்பத்து முக்கோடி தேவர்கள் தெய்வங்கள் அனைத்துமே அடக்கம்ன்றதுனால நம்ம இதை முதல்ல போடுவோம். ஸோ கரெக்டாக ஸ்கொயரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த ஒரு டூல் வச்சிருக்கேன். இது வந்து என்னன்னா கேக் செய்யறப்போ மேலே ஐசிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸ்மூத்தாக வந்து எடுக்கிறதுக்காக உள்ள டூல் தான் இது. இது பாப்பாட்ட இருந்தது, சுட்டுட்டு வச்சிருக்கேன் நான். அவ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறான்றதுனால அவள்கிட்ட இந்த டூல் இருந்தது, நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க பழைய கிரெடிட் கார்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்படிதான் நான் வீடியோஸ்லலாம் பார்க்குறேன், அதை வச்சு சொல்கிறேன். பழைய கார்டை வந்து தூக்கி போடாமல் அதை வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி கார்டு யூஸ் பண்ணலாம். இல்லை பட்டையாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நல்ல ஒரு கா வந்து கூர்மையாக இருக்கிற மாதிரி, அதாவது ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற மாதிரியான ஒரு டூல் எடுத்துக்கோங்க. நான் யூஸ்வலி நான் வந்து ரொம்ப பெருசாக நான் ப்ரொஃபஷனல் கிடையாது. நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் தூவிக்குவேன். தூவிட்டு நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கணும். நீங்கள் வளைச்சி கொடுத்தீங்கன்னா சரியாக வராது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி நீங்கள் தடவிக்கலாம். சில பேர் அந்த சல்லடை மாதிரி இருக்கிற ஒரு இதில் பண்ணுறாங்க, அதுவும் பண்ணலாம். எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க, மகாமேரு யந்திரம் வந்து சூப்பராக வந்துருச்சு. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு அழகு சேர்க்கறதுக்காக ஒரு எல்லோ கலர்ல நடுவில் ஒரு பொட்டு வச்சுட்டு அதில் ஒரு குங்குமம் வைக்கிற மாதிரி நம்ம சந்தன குங்குமமே நீங்கள் நே நேச்சுரலான மஞ்சள் குங்குமமே நீங்கள் வைக்கலாம். இது வெளியில போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கோலமாவு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா மஞ்சள் குங்குமமே நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து வேல்மாறலுக்கு நான் இந்த வேலும் நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன்.
இதுலேயும் கொஞ்சமாக நீங்கள் தூவிக்கோங்க. இங்கே காற்று இருக்குது, அதனால கொஞ்சம் வெளிப்புறமாக இருக்கிறதுனால ரொம்பெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு இல்லை, ஓரளவுக்கு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுதான் இங்கே நீங்கள் வளைச்சு கொடுத்தீங்கன்னா ஷேப் வந்து சரியாக வராது. ஒரே மாதிரி பொசிஷனில் நீங்கள் இழுத்து திராவி விட்டுட்டீங்கன்னா சூப்பராக வந்து நமக்கு வந்துடும். வேல் எவ்வளோ அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஸோ இந்த வேல்லையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரிஜினல் மஞ்சள் பயன்படுத்துங்க. நான் இங்கே கோலமாவு பயன்படுத்துகிறேன். அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரிஜினலாக பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக இப்படி வச்சா தெய்வீகமாக இருக்கும். நாம் ஆறு முக விளக்குகளை ஆறு பக்கமும் அப்படி ஆறு விளக்குகளை ஏற்றி வச்சிங்கன்னா ஜெகஜோதியாக நமக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி என்னென்ன வாங்க முடியும், ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டினா உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்கிறதுனால அவங்க கிட்ட இருக்கிற ஹியூஜ் கலெக்ஷன்ஸை இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்க என்னென்னலாம் இருக்குன்ட்டு. அம்பாள் சொரூபங்கள் மட்டுமே ஏராளமாக இருக்கு. அதை தவிர நீங்கள் முருகர் என்னென்ன டைப்ல, அதாவது மயில் முன்னாடி நிற்கிற மாதிரி பழனி ஆண்டவரா வேணுமா, மகான்களுடைய சொரூபங்கள் ஏராளமாக இருக்கு. ஸோ நீங்கள் பிள்ளையார்லேயே இப்போ நம்ம காட்டியிருக்கிறது வச்சிருக்கிறது ஒன்று, இன்னும் கூட நிறைய விஷயம் இருக்கு. உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்களை நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சைஸஸும் நீங்க என்கொயர் பண்ணலாம்.
இப்போ ஃபைவ் பை ஃபைவ் சைஸில் இருக்கக்கூடிய இந்த மகாமேரு யந்திரம் அது வந்து நான் கோலத்தில் போட்டு காட்டினேன் இல்லையா, அது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சைஸில் ஃபைவ் பை ஃபைவ் இன்ச்சஸ் இந்த சைஸில் இருநூறுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நமக்கு கிடைக்கிது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எந்த டிசைன் வேணுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். Kolam மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த பிக்சர் வேணும்னு சொன்னால் கூட அந்த பிக்சரை அவங்க வந்து ஸ்டென்சிலாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் வேல் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வேல் design five by seven, height மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு இல்லையா, ஃபைவ் பை செவன் சைஸ் வருது. இந்த சைஸ் வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வருது. ஆனால் காம்ப்ளிகேட்டட் டிசைன்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் மாடிஃபை ஆகும். அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிம்பிள் டிசைனாக காம்ப்ளிகேட்டட் டிசைனான்றதை பொறுத்து ரேட்டு மாறும். இப்போ நீங்கள் பார்க்குற பெரிய சைஸ் ஸ்டென்சில் அதோட ரேஞ்சஸ் எல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் எயிட்டின்னு அது மாறும். சைஸ் என்ன, அம்பாளுடைய அந்த அமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்குது, காம்ப்ளிகேட்டட் டிசைன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி பொறுத்து நமக்கு ரேட்ஸ் வந்து மாறும். ஸோ நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அது வந்து ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே அப்படி போகிற மாதிரி போயிட்டே இருக்குது அந்த ரேஞ்சஸ். அதை தான் வந்து நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்டேருந்து ஆல்ரெடி ஸ்டாக்கில் இருக்கிறதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பர்சனலாக எனக்கு இப்படி வேணும் அப்படின்னு கேட்டும் வாங்கிக்க முடியும்.
இந்த மாதிரி நிறைய ஸ்டென்சில்ஸ் இருக்குது. கோலம் டிசைன், சிக்கு கோலம், இன்னும் ரொம்ப சிம்பிளாக பார்டர் மாதிரியானது, இப்படின்னு வகை வகையாக அவங்கக்கிட்ட ஸ்டென்சில்ஸ் அவைலபிளாக இருக்குது. அடடா, இப்படி தெரிஞ்சிருந்தா முப்பது நாளும் மார்கழியில் அசத்தலாக நம்ம வாங்கி வச்சு முப்பது சொரூபங்கள் தெய்வ சொரூபங்களாகவே நம்ம கோலம் போட்டிருக்கலாமேன்னு எனக்கு உண்மையிலே தோணுச்சு. அந்த அளவுக்கு அழகழகான ஸ்டென்சில்ஸ் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்க்க நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்ட ஸ்டென்சில்ஸாக இருக்குது.
இந்த ஸ்டென்சில்லாம் பயன்படுத்தும் போது நம்ம முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இந்த ஸ்டென்சிலை வந்து நம்ம பவுடர் கோலமெல்லாம் போட்டு முடித்தோடனே தண்ணியில் போட்டு முக்கி வைக்கிறது, அது வந்து பண்ணவே கூடாது. ஈரம் பட்டுச்சுன்னா இந்த ஸ்க்ரீன் பிரிண்டிங்கோட அந்த ரொம்ப மைனூட்டான போரஸ் இருக்கு இல்லையா, அதுலெல்லாம் போய் அடைச்சிக்கும். அண்ட் வந்து உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிடும் சீக்கிரமாக. அந்த அந்த லேயர் வந்து கிழிஞ்சு வந்துடும். அது வந்து நான் பண்ணிட்டு இருந்த தப்பு, நீங்கள் பண்ணாதீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா தட்டுங்க. தட்டும்போது ரொம்ப ஹார்டாக நம்ம சென்டரில் தட்டாமல் அந்த சட்டத்தை மட்டும் தட்டுற மாதிரி தட்டுனீங்கன்னா எல்லாமே கொட்டிடும். நீங்கள் ஒருவேளை இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ட்ரை கிளாத் எடுத்து அதில் நீங்கள் ப்ரஷ் ப்ரெஷ்ஷோ ட்ரை கிளாத்தோ எடுத்து நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுதான் வந்து நீங்கள் ரொம்ப காலம் இந்த ஸ்டென்சிலை பயன்படுத்துறதுக்கான முறை. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
Laxmipriya அவங்களோட வீட்டில் என்னென்ன மாதிரியெல்லாம் அழகாக பூஜையில் போட்டிருக்காங்க, எவ்வளோ நேர்த்தியாக போட்டிருக்காங்க. ரத சப்தமி வேற வருது. இந்த மாதிரி ரதம் கூட நம்ம வாங்கி வச்சுட்டு அழகாக ரதம் கோலம் போட தெரியலன்னா நம்ம அழகாக போட்டுக்கலாம். ரதத்திலேயே வேறு வேறு மாடல்ஸ் எல்லாமும் இருக்குங்க. தேர் மாதிரியான மாடலில் அழகாக கொடி பறக்கிற மாதிரி சிக்கு கோலத்திலேயே தேர் போட்டு அதில் வந்து அழகாக அந்த தெய்வத்தை எழுந்தருளை பண்ணி அங்கே பூவெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நேர்த்தியாக எவ்வளோ பளிச்சுன்னு அவங்களுடைய அந்த கோலத்தில் எக்ஸ்ட்ராவாக பிசுறெல்லாம் இல்லாமல் எவ்வளோ நேர்த்தியாக வந்திருக்கு. துளசி மாடத்துக்கு முன்னாடி அழகாக அவங்க விளக்கேற்றி வச்சு கிருஷ்ணரையும் வச்சு தேரெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அவங்க வீட்டில் ஒரு கிருஷ்ணர் சிலை வச்சு அழகாக இருக்கக்கூடிய அந்த பழைய காலத்து கிருஷ்ணர், அந்த கிருஷ்ணர் முன்னாடி ஒரு குருவாயூரப்பனுடைய கோலத்தை அழகாக ஸ்டென்சிலில் போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம மாதம் மாதம் ஏகாதசி நேரத்துலையா இருக்கட்டும், கிருஷ்ணருக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு வர்றதா இருக்கட்டும், பெருமாளுக்கு உகந்த நாட்களில் இந்த மாதிரி குருவாயூரப்பனை தத்ரூபமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டென்சில் கோலத்தை கூட நம்ம போட்டு அழகாக நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். பூஜை ரூம் சின்ன சைஸாக அடக்கமாக கோயில் கர்ப்பகிரகம் மாதிரி இருக்குது. என்னால் நிறைய சிலைகளை வாங்கி வச்சுக்க முடியாது, நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை ஆணி அடித்து மாட்ட முடியாது, ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம். ஆனால் எனக்கு மனசில் ஆசைகள் நிறையா இருக்குது. நான் அந்தந்த நாளுக்குரிய தெய்வத்தை கோல வடிவத்தில் போட்டு அதில் ஒரு விளக்கேற்றி வச்சு பூக்களை எல்லாம் சுற்றி வச்சு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி தான். முருக வழிபாடும் வேல்மாறல் படிக்கிறதும் தொடர்ச்சியாக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. சஸ்திரபந்தம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய வேல் வழிபாட்டுக்குரிய அந்த குறியீடு, அந்த குறியீட்டில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்களோட அழகான இந்த சஸ்திரபந்தத்தை ஸ்டென்சில் வடிவத்தில் நம்ம வாங்கி வச்சுக்க முடியும். சத்யநாராயண பூஜையை தொடர்ச்சியாக குடும்பத்தில் பழக்கமாக எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த கோலம் ஸ்டென்சில் வடிவத்தில் சத்யநாராயணரை நம்ம தரிசனம் பண்ணிக்க முடியுது. கிருஷ்ணர் பிடிக்காதவங்க யார்? கிருஷ்ணருக்குரிய அனைத்து முத்திரைகளும், ஆலிலை கிருஷ்ணராக இருக்கட்டும், வெண்ணத்தாழி கிருஷ்ணர் அட்டகாசமாக இருக்கார் கீழே புல்லாங்குழலில் வச்சுட்டு, கிருஷ்ணருடைய முகம் மட்டும் இருக்கக்கூடிய துவாரகாபுரி கிருஷ்ணர் மாதிரி, கோபியோடு கொஞ்சக்கூடிய கிருஷ்ணர், இப்படின்னு அவ்வளோ அழகழகான கிருஷ்ண முத்திரைகளையும் கோல வடிவத்தில் பார்க்க முடியுது. மாடு கன்றோடு இருக்கக்கூடிய கோமாதா, குருவாயூரப்பன், இப்படி பக்கத்து பக்கத்தில் இரண்டு கோலங்களாக போட்டு நம்ம ரசிக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஸ்டென்சில் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க, அடடா தட்சிணாமூர்த்தி கூட ஸ்டென்சில் வடிவத்தில் இருக்காரா, அவரை கூட நம்ம வீட்டில் கோலமாக போட்டு நம்ம விளக்கேற்றி வச்சு ஆராதிக்கலாமா அப்படின்னு தோணும். சில நேரங்களில் வயதானவங்க வீட்டில் இருந்து வியாழக்கிழமை கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ண முடியல அப்படிங்கும்போது நம்ம வீட்டிலேயே வரைஞ்சி இந்த மாதிரி கோலத்தில் கொண்டு வரலாம். சரஸ்வதி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறை சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தான் நம்ம இந்த கோலம் போடணும்னு இல்லை, அப்பப்போ நம்ம போட்டு அழகு பார்த்துக்கலாம். இப்படி எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம். செவ்வாய் வெள்ளியில் அம்பாள் ஸ்வரூபங்கள் நம்ம வெள்ளிக்கிழமை கோலத்தில் துர்க்கையை வரைகிறதா இருக்கட்டும், அல்லது மகிஷாசுர மர்தினியா அம்பாளை பார்க்குறதா இருக்கட்டும், இப்படி நிறைய கோல ஸ்டென்சில் வகை வகையாக அவங்க கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த சாம்பிள்ஸ்லேருந்தே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் தோணும். எது வேணாலும் ஸ்டென்சிலில் கிடைக்கும் போல இருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணும். துவாரகாபுரிநாதருக்கு பல ஃபேன்ஸ் உண்டு. அப்படி தான் நீங்கள் இப்போ பார்க்குற இந்த துவாரகாபுரிநாதர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் கோல வடிவத்தில். பார்க்குற எல்லாத்தையும் வாங்கிடுவோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இந்த காமதேனு பசு பாருங்க எவ்வளோ நேர்த்தியாக அந்த லைன்ஸ் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதே நேரத்தில் பிசிறு தட்டாமல் அழகான ஸ்டென்சில் வடிவமாக இருக்குது. காமதேனு பசுவை வீட்டில் வச்சு வணங்குறது சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். கிருஷ்ணர் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி எப்போ போடுவோமோ அந்த மாதிரி நம்மளுடைய இஷ்ட தெய்வம் அம்பாளாக இருக்கட்டும், அம்பாள் நம்ம வீட்டுக்கு நடந்து வர்ற மாதிரி கோலம் போட்டு பார்க்கலாம். துளசி மாடத்தையும் கோல வடிவத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி வரிசையாக நம்ம பார்த்துட்டே வரும்போது இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க. சைடில் பார்டர் மாதிரி பூ கோலத்தை நம்ம போட்டுட்டு சைடில் ஒரு பார்டர் மாதிரி கொடுக்கறதா இருக்கட்டும், நம்முடைய வீட்டோடைய நிலவாசல்ல ஒரு பேட்டர்ன் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அங்கே கோலமெல்லாம் போட்டுட்டு இருக்க முடியல அப்படின்னு நினைக்கும்போது இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸை நம்ம வரையும் போது அது ஒரு மாதிரி அழகாக இருக்கும். நம்மளுடைய க்ரியேட்டிவ் மைண்டை யூஸ் பண்ணி இன்னும் கூட நம்ம வித்தியாச வித்தியாசமான முயற்சிகளை எடுக்கலாம். ஸோ தெய்வ உருவங்கள் மட்டும் இல்லை, இவங்க பாருங்கள் எவ்வளோ இன்னோவேட்டிவாக யசோதாமாவுடைய தலையில் ஒரு பூ சரம் இருக்கிற மாதிரி அழகாக வச்சுருக்காங்க. சுற்றி வந்து செம்பருத்தி பேட்டர்னும் ஸ்டென்சிலில் பண்ணியிருக்காங்க. குழந்தை கிருஷ்ணரை அப்படியே அணைச்சிட்டு இருக்கிற யசோதாமா தலை நிறைய பூசூடி இருக்கிறத பார்க்கறது இவங்களுடைய கிரியேட்டிவிட்டியையும் இங்கே நம்ம பாராட்டியே ஆகணும். லக்ஷ்மி பிரியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு மாடல் கொடுத்துருந்தாலும் அதை அழகாக அவங்க ஸ்டென்சில் வடிவத்தில் கொண்டு வர்றாங்க. இதுக்கு மேலே ஆட் ஆனால் நம்ம சைடில் சர விளக்குகள் மாதிரி வாங்கி வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அகல் தீபங்களை நம்ம சுற்றி வைக்கிறதா இருக்கட்டும், இப்படி நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியும் உள்ளே கொண்டு வந்து அழகுபடுத்தலாம். நம்ம வீட்டில் பூக்கக்கூடிய மலர்களையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணும்போதும் விளக்குகள் ஒளியில் அந்த ஸ்டென்சில் வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு அந்த கோலம் ஒரு தெய்வீகமயமான ஒரு ஃபீலை கொடுக்கும். அதுவும் அந்த கர்ப்ப கிரகம் ஒரு இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த கோலம் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்படி ராமராக இருக்கட்டும், கிருஷ்ணராக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், அம்பாள் சுரூபங்கள் பல இருக்குது. எப்படி நமக்கு வேணுமோ அத்தனை ஸ்டென்சிலும் மாதத்துக்கு ரெண்டு வாங்குறோம் நாலு வாங்குறோம்னு அப்படி சேர்த்துக்கிட்டே போனால் நம்ம எப்பப்பெல்லாம் நம்ம வீட்டில் ஒரு விசேஷ நாள் கேலண்டரில் இந்த தெய்வத்துக்கு ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நாட்கள்லாம் நம்ம அழகாக நம்ம வந்து இந்த ஸ்டென்சில் வடிவத்தில் கோலத்தை போட்டு நம்ம அம்பாளையும் தெய்வத்தையும் ஆராதிக்க முடியும். கிரியேட்டிவிட்டி ஓவர்லோடட் அப்படிங்கிற மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டென்சில் அந்த கோலத்தை அவங்க வெற்றிலையில் போட்டிருக்காங்க. ஐஸ்வர்ய கோலமாக இருக்கட்டும், சங்கு சக்கரமாக இருக்கட்டும், துளசி மாடம் மாதிரி, மகாலட்சுமி இருக்கிற மாதிரி, கலசம் இருக்கிற மாதிரி, காமதேனு இருக்கிற மாதிரி இவ்வளோ குட்டியாக, அதாவது வெற்றிலை என்ன சைஸ்ன்னு நமக்கே தெரியும், அந்த வெற்றிலைக்குள்ள கோலங்கள் போட்டு அவங்களுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியை இதில் அழகாக கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. இது எல்லாமே பார்க்கும்போது நமக்கும் நிறைய ஐடியாஸ் வரும். இப்படிப்பட்ட கோலங்கள்லாம் நம்மளும் நம்ம வீட்டில் போட்டு பார்க்கணும். அவங்க வந்து வெற்றிலையில் போட்டால் நம்ம ஒரு வாழை இலையில் போடலாம், அரச இலையில் போடலாம், அல்லது வேறு விதமான ஒரு கலரிங் பேக்ரவுண்டு கொடுத்துட்டு அது மேலே இந்த ஸ்டென்சிலை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நமக்குமே நிறைய ஐடியாஸ் தோணும். வாழை மரங்கள்லாம் கூட ஸ்டென்சிலில் வந்திருக்கிறதெல்லாம் பார்க்கவே புதுமையாகவும் இப்படி இப்படிலாம் வருதா அப்படின்னு ஆச்சரியம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்குது. இப்படி அம்பாளுடைய லக்ஷ்மி பாதம் அதில் இருக்கக்கூடிய அனைத்து முத்திரைகளுமே அந்த ஸ்டென்சிலில் எவ்வளோ கிளாரிட்டியோட எவ்வளோ வந்து அப்படியே பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி வந்திருக்குங்கிறத பார்க்கும்போது ஆச்சரியம் எடு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக இவ்வளோ விஷயங்கள் நான் உங்களுக்கு சாம்பிளாக தான் காட்டியிருக்கேன். அவங்கக்கிட்ட நீங்கள் கால் பண்ணி பேசியோ அல்லது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டோ இன்னும் என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் கேட்டு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Laxmipriya கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்டென்சில் பேட்டர்ன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்க்க பார்க்க அழகாக இருக்குது. அடடா, நம்ம இஷ்ட தெய்வமை நம்ம இப்படி கோல வடிவத்தில் நம்ம போட்டு அழகு பார்க்கலாமே அப்படின்னு நமக்கு தோணக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து ஸ்டென்சில்ஸ் வகையறாவும் அவங்கக்கிட்ட ரெடிமேடாகவும் கிடைக்கும். நீங்கள் அதில் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னை கொண்டு வரணும், அல்லது நீங்கள் ரொம்ப காலமாக ஒரு பிக்சர் பார்த்துருக்கீங்க, அந்த பிக்சர் எனக்கு கோல வடிவத்தில் வரணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நமக்கு வரிசையாக நான்கு நவராத்திரிகள் வருஷத்தில் நம்ம கொண்டாடுவோம். அப்படி ஒவ்வொரு நவராத்திரியிலையும் ஒரு அம்பாள் ஸ்வரூபத்தை நம்ம கோல வடிவத்தில் போட்டு அழகாக ஆராதனை பண்ணணும் அப்படின்னு மனசில் நினச்சாலும் சரி, வரப்போகிற ரத சப்தமி, சிவராத்திரி, அதுக்கப்புறம் ராமநவமி வரும். நமக்கு தான் வருஷம் பூரா பண்டிகைகள் இருக்கு இல்லையா? பிரதோஷ காலத்தில் வழிபாடு பண்ணுறதுக்காக இருக்கட்டும், மாதம் மாதம் ஏகாதசியில் வழிபாடு பண்ணுறதுக்காக இருக்கட்டும், சைவம் வைணவம்னு பாகுபாடே இல்லாமல் அனைத்து விஷயங்களுக்கும் அழகழகான மாடலில் அவங்கக்கிட்ட ஸ்டென்சில்ஸ் அவைலபிளாக இருக்குது. வருஷத்தில் நம்ம கேலண்டரில் பார்க்கக்கூடிய விசேஷ நாட்கள் அனைத்துக்குமே ஸ்டென்சில் வடிவத்தில் ஒரு முத்திரை மாதிரி ஒரு கோலத்தை நம்ம போட்டு அழகாக நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி வச்சு நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். மனசுக்கு நிறைவாக இருக்கும். கோலம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான அங்கமாக இருக்குது. நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் வீட்டு வாசல் எப்போதுமே பாழாக இருக்கக்கூடாது, பிளெயினாக இருக்கக்கூடாது, அதில் ஏதாவது ஒரு சின்ன கோலம், ஒரு ஸ்டாராவது போட்டு வைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய பெரியவர்கள்லாம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். வீட்டு வாசல்லையே அப்படி சொல்கிறாங்கன்னா தெய்வம் குடியிருக்கக்கூடிய நம்ம வீட்டுடைய கர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய பூஜை ரூம் எப்போதுமே கோலம் போடப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி நான் எனக்கு வந்து கோலம் வந்து வித்தியாசமாக போட தெரியல, எனக்கு நேரமும் இல்லை, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, இந்த மாதிரி ஸ்டென்சில் வடிவத்தில் நம்மளுடைய பச்சரிசி மாவில் அழகாக அந்த கோலத்தை போட்டு நம்ம அன்றைக்கி ஒவ்வொரு நாளையும் விடியற் காலையில் கோலத்தோடு நம்ம தொடங்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான நிறைய விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் முழுக்க வந்திருக்க ஒரு கான்டாக்ட் நம்பர், அந்த நம்பர் லக்ஷ்மி பிரியாவோடது. அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூடுதலாக ஏதாவது ஆர்டர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுன்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்கிட்ட காட்டக்கூடிய அந்த லிஸ்ட்டில் இல்லாத ஸ்டென்சில்ஸ் கூட அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.